எடுக்கணா கறி எடுங்க.
500, 500, 4000, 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 4000 ரூபா, 4000 ரூபா, 4000 ரூபா, 4000 ரூபா, 200, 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 200. என்ன?
எத்தனை மணிக்கு போனது?
இது 4 மணிக்கு போனேன்.
காலையில்? காலையில் 4 மணிக்கு போய்?
4 மணிக்கு போய் நான் 6 மணிக்கு கரை ஓட்டியாங்க.
ஆ?
6 மணிக்கு கரை ஓட்டியாங்க.
4 மணிக்கு போய் 6 மணிக்கு வந்திருக்காங்க. அப்போ இவ்வளோதான் மீன் பட்டது. எத்தனை பேர் இதில் வேலை செய்கிறது?
அஞ்சு பேர்.
ஆ?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். என்ன தோணியில்?
தோணியில் மூன்று பேர்.
பிறகு?
கரையில் ரெண்டு.
கரையில் ரெண்டு, தோணியில் மூன்று. அப்போ காலையில் 4 மணிக்கு போய் என்ன செய்கிற போய்?
4 மணிக்கு. போய் வலையை விட்டு ஏற்றிட்டு வர.
ஆ. வலையை விட்டுட்டு?
தொடர்ந்து விடியவங்க காலம் கரை விடுவாங்க.
ஆ, காலையில் விடியக்காம 4 மணிக்கு போய் காலையில் 6 மணிக்கு திரும்பிடுவாங்க. அப்போ 2 மணித்தியாலம் தான் போயில்லை கடலுக்குள்ளே. இப்போ இன்றைக்கு பிடிபட்ட மீன் இவ்வளவு தான்.
4000, 5000, 6000, 10,000.
ஆக கூட?
மீன் கூட இருந்ததுன்னா 30,000 கணக்கு படும்.
படும். என்னென்ன மீன் படும்?
சாலை, கும்புளா, பாறைக்குட்டி, சீலா எல்லாம் படும்.
காசு 5000 தான். 4000 ரூபா காசு ஏற போறியா? டேய், இங்க வா. இங்க வா, டேய். எங்க யோவன்?
குறுக்கே.
தோணிக்கு ஒரு பங்கு, வலைக்கு ஒரு பங்கு, ஆக்களுக்கு ஒரு பங்கு.
தோணிக்கு ஒரு பங்கு, வலைக்கு ஒரு பங்கு.
ஆக்களுக்கு ஒரு பங்கு.
ஆளுக்கு நாலு பேருக்கும்?
நாலு பங்கு. நாலு பங்கு.
ஆ, நாலு பேருக்கு நாலு பங்கு, தோணிக்கு ஒரு பங்கு, வலைக்கு ஒரு பங்கு.
வலைக்கு ஒரு பங்கு.
ஆறா பிடிப்பீங்க மொத்தத்தில். ஆக கூட எவ்வளவு நீங்கள் இதுவரை காலத்தில் மாயவலையில் கூட பிடிச்சிருக்கிறீங்க மீன்?
இதுவரையில் பிடிக்கல, போன வருஷம் பிடிச்சிக்கோம்.
அதுதான் கேட்குறேன், எவ்வளவு?
50,000, 60,000 குறைஞ்சி.
50,000, 60,000 பண்ணக்குள்ள ஒரு ஆளுக்கு 10,000 ரூபாயும் பேரும் என்ன? ஒரு பங்கு 10ம் பேரும் என்ன?
10 பேர்.
ஆக கூடியது அவ்வளோதானே?
இப்போ இவ்வளவு தான் படுது.
இப்போ இவ்வளோ தான் படுது.
இந்த உங்களோட வலையை என்ன விலைன்னு சொல்கிறது?
இது கும்பலா வலை.
கும்பலா வலை போடுற. அப்போ கும்பலா மட்டும்தானே பிடி விடும்?
கும்பலா, பாறைக்குட்டி
ம்.
எல்லாம் படும்.
கும்பலா, பாறைக்குட்டி எல்லாம் படும்.
டேய், இங்க வா.
இதை கொண்டு எவ்வளோ விற்கிறேன்? ஆ?
நீ 5000 ரூபா விற்பா?
5000 ரூபாய்க்கு விற்குமா? அங்கே மக்களுக்கு மலிவாக தான் கொடுக்கணும்.
மக்களுக்கு நீ மலிவாக கொடுக்குறாளா?
ஹலோ. நேற்று இந்த மீன் வந்து ஒரு குட்டி.
பரவாயில்ல, தெரியா எங்கட ஊர். நீங்க சொல்லுங்க, வாங்க.
ஆ, இதில் இந்த எவ்வளோ லாபம் எடுப்பீங்க? மொத்தமாக எவ்வளோக்கு வாங்குனீங்க? மொத்தமாக எவ்வளோ வாங்குனீங்க?
ஒரு 500, 600 ரூபாய்க்கு மேலே கடைஞ்சி கொண்டு எடுக்கல.
ஆ, மொத்தமாக எவ்வளோக்கு வாங்குனீங்க?
3700 ரூபா.
3700 ரூபாய்க்கு வாங்குனீங்க. எவ்வளோக்கு விற்பீங்க?
ஒரு 600 ரூபா காசு வரும் வித்தா. மீன் படுகுது இல்லை. ஒரு
ஆ.
போல நாலு, ரெண்டு பேரும் கொடுத்தா சரி.
ஆ?
ரெண்டு பேரும் கொடுத்தா சரி.
வித்து போட்டு திரும்ப வந்துடுவீங்களா?
இந்த பெரிய இந்த வரை இது மழையும் காற்றும் புயலும் மறுநாள் எடுக்குது.
ஆ. ஆ.
கைக்கு வந்தா.
எத்தனை மணிக்கு போனீங்க?
காலையில் போக்குள்ள 3:30.
3:30 மணிக்கு போய் இப்போ வந்திருக்கீங்க. இவ்வளோதான் மீன் பிடிச்சி?
இவ்வளோதான் மீன் பிடிச்சி.
எத்தனை பேர் போனீங்க?
போனாக்கள் 3 பேர், கரையில் ஒரு ஆள் தள்ளுன 4 பேர்.
4 பேர் தொழிற்க இருக்கீங்க.
ஓ, 4 பேர் தொழிற்சியாக இருக்கு.
எவ்வளோ மீன் விலை போயிருக்கு?
3300 ரூபா போயிருக்கு.
அதில் இப்போ எப்படி பொரிக்கிறது நீங்கள்?
அது புரிக்கிறேன்னா ஆறா புரிக்கணும்.
நான் கேட்டுட்டேன். என்னதை கேட்டேன்?
ஆ, ஆறா பொரிச்சு.
ஆறா புரிச்சு தோணி கொண்டு வலை கொண்டு போராக்களுக்கு போகணும்.
நான் கேட்டு தான் நீங்கள் வந்தேன்.
தோணி கொண்டு
4200.
வலை கொண்டு போராக்களுக்கு போகணும்.